நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். ஒரு முக்கியமான பதிவு இதுவும் பாருங்க. நான் சொன்ன பாருங்க, பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். எப்படிப்பட்ட பெரிய எந்திரமாக இருந்தால் கூட ஒரு சிறிய அச்சு தான் அதை வந்து இயக்குது. அதுபோல் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி மாணவர் சமுதாயம், இன்றைக்கி கல்வி கூடங்களெல்லாம் கல்வியே போயிடுச்சு. அந்த கல்வி போய் போதை ஒரு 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 கலாச்சாரம் பரவனதாலையா, இல்லை இது என்ன பிரச்சனை, பெற்றவர்கள் சரியில்லையா, ஆசிரியர்கள் சரியில்லையா, சமூகம் சரியில்லையா? ஒவ்வொரு நாளும் பத்திரிகையை படிக்கவே முடியலைங்க, ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி 13ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம், ஒரே நாளில் ஒரு 3 செய்தி அந்த நான் பார்க்கும்போது என்னை கதிகலங்க வைக்குது. பாருங்கள், ஒரு மாணவ சமுதாயம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு பெரிய கல்லூரி, அந்த கல்லூரியில் சிவகங்கையை சேர்ந்த ஒருத்தருடைய பையன் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறான். அந்த பையனு 22 வயசுங்க. அவன் பேர் சண்முகப்பிரியன். அவன் பாருங்கள், அவனுடைய நண்பன் ஷாஜன்னு சொல்லி அவன் மேலூரை சேர்ந்தவன், மதுரை மேலூரை சேர்ந்தவன். ஒன்றா படிக்கிறாங்க, விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறான், அந்த ஷாஜனுக்கு ஒரு பர்த்டே வருது. அந்த பிறந்த நாளுக்காக என்ன பண்ணுறான், பாண்டிச்சேரி போய் கொண்டாடணும்னு சொல்லி 10 பேராக போகிறாங்க. 10 பேராக போய் பாண்டிச்சேரியில் ஒரு பாரில் போகிறாங்க. பாரில் போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு 12 மணிக்கு முடிஞ்ச உடனே கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு வெட்டின உடனே அந்த டான்ஸ் எல்லாம் ஆடி ஒரு பெரிய பெரிய ஒரு குஷியாக என்ன பண்ணுறாங்க, குத்தாட்டமெல்லாம் போட்டு, இந்த டிஜேன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் போட்டு ஆடுறாங்க. ஆடினா அந்த மதுபார் சேர்ந்த அங்கே பவுன்சர்னுங்கிறாங்க, அதாவது இது மாதிரி கலவரம் வந்தால் பண்ணுறதுக்கு அவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க. சொன்னால் நாங்கள் காசு கொடுத்துருக்குறோம், நாங்கள் ஆடுவோம்னு சொல்லி பெரிய தகராறு வந்து இந்த பவுன்சர்ஸுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்து அங்கே ஒருத்தரை வேலை செய்கிறாங்க பாருங்கள் பாரில். அந்த ஒருத்தன் செல்வராஜ் ஏதோ பேர், அவன் பேர். அவன் பாருங்கள் என்ன செஞ்சிட்டான், அந்த கல்லூரி பிள்ளைங்க 2 பேர் இருந்தாங்க பாருங்கள், நான் சொன்ன பாருங்க, இந்த ஷாஜனும் அந்த சண்முக பிரியனும், அவங்க 2 பேருக்கும் சண்டை வந்து இடையில என்ன பண்ணியிருக்கான், அந்த பாரில் வேலை செய்கிற ஒருத்தன் அசோக்ராஜ், கரெக்டாக அவன் பேர் அசோக்ராஜ், அவன் என்ன பண்ணியிருக்கான், கத்தி எடுத்து அந்த 2 பேரையும் குத்திருக்கிறான். யார், ஷாஜனையும் அந்த சண்முகப்பிரியனையும் குத்தி அந்த இடத்துல பாருங்கள், சண்முகப்பிரிய ஸ்பாட்லேயே ரெண்டு பேரையும் கொண்டு போயிருக்கிறாங்க. கொண்டு போகிற வழியிலே அவன் அவுட்டு. அவன் வந்து ஷாஜன் வந்து பிறந்தநாள் கொண்டாட போனான் பாருங்கள், அவனை வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்காங்க அரசு பாண்டிச்சேரியில். பார்த்தீங்கன்னா 10 பேராக போனாங்க பார்த்தீங்களா. ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க 2வது வருஷம் படிக்கிறானுங்க விஷுவல் கம்யூனிகேஷனை. இப்போவே கொண்டாட்டம், இப்போவே தகராறு, இப்போவே அடித்தடி. இது பாருங்க, அந்த ஷாஜனுடைய நண்பன் பிரியன் சண்முக பிரியன் அவுட் ஆகிட்டான் பாருங்க. அப்படியே சேலம் பக்கத்தில் மேட்டூர் பக்கத்தில் ஒரு அரசு கல்லூரி. அந்த கல்லூரியில் முகமது மன்சூர்னு ஒரு பையன், 19 வயசு, பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறான். அவன் பாருங்க காலேஜை விட்டு வெளியே வந்திருக்கிறான், அவ்வளோதான். திடீர்னு 2 பைக்கு வருது. அந்த 2 பைக்கில் 3 பேர் சக அவனை மாதிரி மாணவ 22 23 வயசு பசங்க நேராக வரானுங்க. அவனை தூக்கி அந்த இதில் தூக்கி அவனை அந்த மோட்டார் சைக்கிளில் தூக்குறானுங்க. தூக்கி கொண்டு போய் பார்த்தீங்கன்னா சேலம் இரும்பு ஆலை இருக்கு பாருங்க, அந்த இரும்பு ஆலை இருக்கிற காட்டுப்பகுதியில் கொண்டு போய் அந்த பையனுடைய ஆடைகளெல்லாம் உருவி அவனை அடித்து, இந்த 3 பேரும் சேர்ந்து அடித்து அதை வீடியோ எடுத்து, அதாவது நியூடாக எடுத்து அதை என்ன பண்ணுறானுங்க, அவனை மிரட்டுறானுங்க. மிரட்டி கொலை மிரட்டி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. கடைசியில் பார்த்தா அந்த பையன் அரசு மருத்துவமனையில் பண்ணியிருக்கானுங்க. என்ன தகராறு, ஏன் தகராறு, என்ன தகராறுன்னு தெரியல. பார்த்தா செய்தி இதோ பக்கத்தில் ஆவடி. இந்த ஆவடியில் பாருங்கள், ஒரு அரசு பள்ளிக்கூடம், +2 இருக்கிற பள்ளிக்கூடம். அங்கே +2 படிக்கிற ஒரு பையன், அவன் பாருங்கள் 10வது வரைக்கும் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தனியார் படிச்சிருக்கிறான். அவன் இப்போ தான் 11வது படித்து 12வது வந்திருக்கிறான். அங்கே இருக்கிற 9th 10th standard பசங்க அவனை ரேகிங் பண்ணுறாங்க. யார்? +2 பையனை. அங்கே வந்தான் பாருங்க, புதுசாக சேர்ந்துருக்கான் பாருங்க, அவனை ரேகிங் பண்ணுறது. அவன் நடந்தால் காலை தட்டுறது, அவன் மேலே போய் சைக்கிளில் மோதுறது, தனியாக கிளாஸில் இருந்து ஆபாசமாக பேசுறது. இவங்க குரூப்பாக போய் யார் 9th 10th பசங்கள்லாம் போய் குரூப்பாக அவனை வந்து மிரட்டுறது, இப்படியே ரேக்கிங் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் +2 பையன் என்ன பண்ணியிருக்கான், வீட்டில் போய் சொல்லியிருக்கான் அப்பா அவங்க அப்பா அம்மா கிட்ட. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ன்றதால நாங்கள் வந்து பேசி ஹெட்மாஸ்டரை பார்த்து நிர்வாகத்தை பார்த்த உடனே கண்டிச்சிருக்காங்க அந்த பசங்களை. எங்களை கண்டிக்கிறியா நீன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கான் அந்த பசங்க. ஒரு நாள் அவன் ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சு அந்த பையன் வரான், +2 பையன். வந்த உடனே இந்த 9th 10th பசங்க 20 பேராக சேர்ந்து அவனை மடக்கி அவனை அடித்து அதை வாங்க வீடியோ ஒருத்தன் எடுத்து, பார்த்தீங்களா +2 பையனை நாங்கள் 9th 10th பசங்க வந்து நாங்கள் வந்து அடிக்கிறோம், எங்களை யாரும் கேட்க முடியாதுன்னு சொல்லி அதை பதிவு பண்ணி இன்ஸ்டாகிராமில் பதிவிடுறான். பாருங்கள் என்ன கூத்து நடக்குது பாருங்கள். 9th 10th பசங்க, +2 பையன் அவன், இப்போ சொன்ன மாதிரி காலேஜ் பசங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற கல்வி கூடங்களில் கல்வி நிலையங்களில் நடக்கிற ஒரு மோசமான ஒரு நிலையை தான் நாம் இன்றைக்கி அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்ன பாருங்க, முதல்ல பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவன் ஆக்கணுன்ற எண்ணம் எல்லாருக்குமே போயிடுச்சு. பெற்றவங்க பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாக வாழணும்னு நினைக்கிறது இல்லை. ஆசிரியர்கள் பயப்படுறாங்க. தேனியில் எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே தேனியில் ஒரு பள்ளிக்கூடத்தில், அரசு பள்ளிக்கூடத்தில் வெளியே வந்துட்டு எல்லாம் ஆசிரியர்கள் எல்லாம் நாங்கள் போய் பாடம் நடத்த போக மாட்டோம், பிள்ளைகளெல்லாம் எங்களை மிரட்டுறாங்க, எப்படி பாருங்க, கத்தி கத்தி கொண்டு வரான் பள்ளிக்கூடத்தில். சமயத்தில் கூட நான் இப்போ ஒரு நிலையில் ஒரு பதிவு போட்டேன். ஒரு பையன் வந்து வெட்டிட்டான்னு சொல்லி, சக ஒரு மாணவனை வெட்டினான்னு சொல்லி, ஸோ உங்களுக்கு அது பற்றி கூட பதிவு போட்டேன். என்ன இந்த வன்முறை எங்கே போகுதுன்னா, ஒழுக்கம் இல்லாத நிலையை நம்ம உருவாக்கிட்டோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னார் ஐயா. முதல் அந்த குரலே வைப்பார் ஒழுக்கம் உடைமையில். நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு, இங்கே ஒழுக்கம்னு சொன்னாலே எல்லாரும் சிரிக்கிற அளவுக்கும், எல்லாரும் வந்து அந்த ஒழுக்கத்தை பற்றி கேலி பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து சமுதாயத்தை வந்துட்டோம். நல்லா கவனிங்க, பொருளாதார சமத்துவமோ ஒரு அரசியல் சமத்துவமோ இல்லை பொருளாதார முன்னேற்றமோ ஒரு அரசியல் முன்னேற்றமோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. சமூகத்தில் முன்னேற்றம் இருக்கணும். சமூகம்ங்கிறது ஒரு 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 மையம், அது ஒரு இருதயம் மாதிரி ஒரு நாட்டுக்கு. சமுதாயம் புற்றுநோய் மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. இதை ஏன் நான் இதை கொண்டு வரேன்னா, திரு mgr அவர் என்ன பண்ணார் அந்த காலத்தில். இப்போ நாங்கள்லாம் மேடைகளை போய் பேசும்போது நிறைய அந்த திரைப்பாடல்களை வந்து நம்ம நிறைய கோட் பண்ணுவோம், நிறைய எக்ஸாம்பிள் கொடுப்போம். அப்போ அவங்கெல்லாம் கேட்பாங்க, எப்படி சார் நீங்கள்லாம் சினிமாவில் இவ்வளோலாம் பண்ணுறீங்க பேசும்போது எங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், எங்களுக்கு சிவாஜி கணேசன், mgr இவங்க பாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தத்துவார்த்தமான பாட்டு இருக்கும். அதுவும் பர்டிகுலராக mgr படத்தில் அவ்வளோ எல்லா பாட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி, சின்ன பையிலே சின்ன பையிலே சேதி கேளடா. இங்கே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஒரு பாட்டு, நான் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, அந்த நான் ஏன் பிறந்தேன் பாட்டு. அதில் சொல்லுவேன், என்னுடைய நண்பர் ஒருத்தர் நடராஜன் ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு டைரக்டர். அவர்கிட்ட சில விஷயங்கள் பேசும்போது, நான் நேரடியாக பேசும்போது அதில் ஒரு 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 சென்ஸாக வரும். 10 திங்கள் சுமந்தாளே அவள் பெருமை பட வேண்டும், உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும், கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழ வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தா, ஒரு குழந்தை அழுதா, ஒரு மாணவன் அழுதா, இந்த உலகம் அழணும். எப்பேற்பட்ட தலைவர்களெல்லாம் மாணவபுரத்திலே செம்மையாக்குனதால தான் அவங்களாம் பெரிய பெரிய தலைவராக ஆனாங்க. இன்னைக்கு பாருங்க என்ன ஆகுமோ தெரியல இந்த சமூகம்னு பயமா இருக்குது. ஏன்னா நான் நடராஜன் சொன்ன பாருங்க, அவர் வந்து அழுவார். இந்த சென்ஸை நான் அவர்கிட்ட நேரடியாக பாடி சொல்லும்போது அவருக்கெல்லாம் தண்ணி வரும். சாதாரணமான ரெண்டே பேர் தான் இருப்போம், பேசிகிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு சமூகத்தின் மேலே இன்னைக்கு இருக்க நடிகர்களுக்கு யாருக்காவது பட்டிருக்க பார்த்தீங்களா? ஒரு எந்த நடிகர்களுக்காவது சமூகத்து மேலே இப்படி இப்படி நடக்குது. ஒரு உச்ச நடிகர் பேசினார் சமீபத்தில், அவருடைய படம் நாளைக்கு ரிலீஸு. பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் பேசுகிறார். நான் இதை கஷ்டப்பட்டேன், அங்கே கஷ்டப்பட்டேன், அங்கே போனேன், இங்கே போனேன், இதை வந்தாங்க, அதை பண்ணாங்க, இதை ஏற்றுனாங்க, போனாங்க, அவர் வந்தார். பார்த்தா ஒரு இடத்துல கூட ஒரு சமூக அவலத்தில் இல்லை, ஒரு சமூகத்துக்கு ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு அது ஒரு சொல்லணும் எண்ணமே ஒரு கிடையாது. பார்த்தா அவருடைய பிரஸ்தாபம், அவருடைய படத்தினுடைய பிரஸ்தாபம், அவர் வந்தது, கடவுளுக்கு நன்றி சொல்கிறது, தன்னை ஏற்றணும் நன்றி சொல்கிறது. ஆனால் அந்த சமூகம் இவ்வளோ மண்டி கிடக்குது, ஒரு வார்த்தை சொல்லுவார் எதிர்பார்த்தேன், வராது வராது. சுட்டு போட்டாலும் வராது, சூடு போட்டாலும் வராது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கை என்ன தெரியுமா? பணம், பெயர், புகழ். சமூகம் எக்கேடு கெட்டு போனால் என்ன?
ரொம்ப ரொம்ப வேதனையாக இருந்தது. அதே போல் ஏன்னா mgr ஏன் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னா, பாருங்கள், இந்த நிலையில் கூட தோ செங்கல்பட்டு பக்கத்தில் மதுராந்தகம், அங்கே ஒரு 9ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு குழந்தை, பெண் குழந்தை ஒரு தனியார் விடுதியில் வந்து சேர்க்கப்பட்டிருக்குது. ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் அங்கே அந்த விடுதியில் இருக்கிற ஸ்கூல்லேயே படிக்கிறதால என்ன பண்ணால், அவங்க அம்மாக்காரி கொண்டு போய் அந்த குழந்தைய அவருடைய மூணாவது கணவரும் அந்த அவங்க அம்மாவும் சேர்ந்து பாருங்கள், மூணாவது கணவராக எப்படி உருப்படும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைய பாலியல் குற்றத்துக்கு ஆளாக்கி பெரிய பிரச்சனை உருவாக்கி அந்த அவன் தாயையும் அந்த அந்த மூணாவது கணவனையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. பாவம் அந்த குழந்தை அழுது ஆசிரியர்கிட்ட, என்ன இது மாதிரி பண்ணுறாங்கன்னு. அதை சொல்கிறதுக்கே கூட வேதனையாக இருக்குது, ரொம்ப விரக்தியாக இருக்குது எனக்கு. அதாவது அது உள்ளுக்குள்ளே போனாவே என்னடா இவ்வளோ இப்படிலாம் நடக்குதா, இப்படி இல்லாமல் அவங்க உருவாக்குவாங்க. உங்களுக்கு தெரியும், குன்றத்தூரில் ஒரு அபிராமின்னு ஒரு தாய், அந்த தாய் தாய் மாதிரி நடந்துக்கிட்டா, ஒரு பேய் மாதிரி நடந்துக்கிட்டல, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறது கூட கூச்சமாக இருக்குது. என்ன காரணம்னா, இன்றைக்கி பிள்ளைகளுடைய வாழ்வியல் எப்படி ஆகிப்போச்சுன்னா, ஒரு எடுத்துக்காட்டாக வர வேண்டிய அந்த பிள்ளைகளெல்லாம் எங்கே இந்த சமூகம் வந்து, ஏன்னா மாணவ பருவத்திலேயே அவங்கள நீங்கள் ஒழுங்குபடுத்தலைன்னா சமூகத்தினுடைய நாறி போயிடும், நாறி போயிடும். அதனால தான் நான் இந்த பதிவை பாருங்கள், mgr எப்படியெல்லாம் மாணவர்கள் வளர்த்துருக்காங்க பாருங்கள், அது சொல்கிறதுக்கு தான் நான் இவ்வளவும் கொண்டு வரேன். பார்த்தீங்கன்னா, பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை, நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை. பாருங்க, பண்பு தவறிய பிள்ளையை பேர் சொல்லி வாழ்வதில்லை, பெற்ற விட்டுருங்க. பெற்றவங்களே இந்த பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் இருக்காங்க அதான் சொல்ல வந்த. ஒன்றும் இல்லைங்க, மத்திய பிரதேசத்தில் ஒரு செய்தி உங்களுக்கு படிச்சிங்களா என்னன்னு தெரியாது. மத்திய பிரதேசத்தில் ஒரு அடர்ந்த வனப்பகுதி, அந்த வனப்பகுதியில் ஒரு சாலை இருக்குது. அந்த சாலையில் ஒரு கரடி, தாய் கரடியும் ரெண்டு குட்டி கரடியும் கிராஸ் பண்ணுதுங்க. கிராஸ் பண்ணும்போது வேகமாக வந்த ஒரு வாகனம் அந்த அற்புதமான அந்த குடும்பத்தை மோதுது. அந்த மோதுற இடத்துல அதில் ஒரு குட்டி என்ன பண்ணுச்சு, பாவம் உயிருக்கு போராடுது, கவலைக்கிடமாக இருக்குது. நல்லா கவனிங்க, அந்த ரெண்டு தப்பிச்சுக்கிச்சு, யார் தாயும் அந்த இன்னொரு குட்டியும். உடனே என்ன பண்ணுது அந்த தாய், அந்த தாய் மேலே அந்த இன்னொரு குட்டி முதுகில் ஏறிக்கிச்சு. இது அங்கிருந்து அந்த தாய் வந்து கிராஸ் பண்ண வந்துச்சு பாருங்க. அந்த கவலைக்கிடமான அந்த தன்னுடைய கரடி குட்டியை கண்ணீர் விடுது. கண்ணீர் விட்டுக்கிட்டே அந்த குட்டியை வந்து ஓரமாக கொண்டு போகிற அந்த பண்ணும்போது அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க இப்போ சமீபத்தில். அப்படியே உருகுது. ஒரு விலங்குகளுக்கு கூட தாய் பாசம் இருக்குதே, மனிதர்களாக இருக்க நம்ம எப்படி இருந்திருக்கணும், நம்ம எப்படி இருக்கணும். இப்படிலாம் இருக்கிற ஒரு தாய்மையை நம்ம எப்படி வந்து நம்மளோட கலாச்சாரத்தையும் நம்ம பாரம்பரியத்தையும் நம்ம மரபையும் வந்து விலை கொடுத்துட்டோம். இந்த நாகரிக உலகத்துக்கு எப்படி ஒன்றா வாழ்ந்தா போதும்னு விலை கொடுத்துட்டோமே பாருங்க. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். திரு mgr அவர்கள் அந்த காலத்தில் மாணவ பருவத்தில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் எப்படிலாம் உதவி இருக்கார் பாருங்க. ஒரு செய்தி எனக்கு ஞாபகம் வருது. அப்போ தான் மக்கள் திலகம் mgr வந்து கட்சியை ஆரம்பித்து திண்டுக்கல் எலெக்ஷன்லாம் ஜெயிச்சு அடுத்த வருஷம் அந்த வருஷத்தில் என்ன பண்ணுறாங்க, சென்னை லயோலா கல்லூரி அங்கே பாருங்கள், அங்கே இருக்கிற மாணவர்கள் ஒரு பேரவை என்ன பண்ணுது, அவங்க சார்பாக என்ன செய்கிறாங்க, ஒரு புதுசாக அந்த பேரவை ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. அதாவது அந்த கல்லூரியில் படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு அந்த பேரவை, அந்த மாணவர் பேரவை யோசித்து திட்டம் வகுக்கிறாங்க. வகுத்த உடனே என்ன நினைக்கிறாங்க, ஒரு நிதி திரட்டுறதுக்காக ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும், அந்த கலை நிகழ்ச்சி நடத்தணும், நம்ம நிதி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சென்னை நூற்றாண்டு பல்கலைக்கழக நூற்றாண்டு மண்டபத்தில் தான் நடத்துகிறாங்க 1974. அப்போ அவங்க நடத்தும் போது என்ன பண்ணுறாங்க அந்த பேரவை சார்ந்தவங்க, அப்போ அந்த பேரவை வந்து தலைவராக இருந்தவர் யாரான்னா இப்போ இருக்கார் பாருங்க, JCD Prabhakaran. அவர் வந்து பின்னால் அதிமுகவுடைய உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்புறம் சிட்கோவோட தலைவராக இருந்தார். அவர் உங்களுக்கு தெரியும், அவருடைய விளையாட்டு ஒரு களத்து கூட ஒரு தலைவராக இருந்தார். விளையாட்டு ஒரு ஏதோ ஒலிம்பிக் விளையாட்டு அது மாதிரி ஒரு ஒரு வரும், நான் படிச்சிருக்கேன். அவர் பாருங்கள், அப்போ அவர் பேரவை தலைவராக இருக்கிறாரு. அந்த சமயத்தில் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, போய் நடிகர் சங்கத்தை, அப்போ நடிகர் சங்கத்துக்கு போய் இது மாதிரி நான் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தணும், நீங்கள் சில முக்கியமான இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், உங்கள் சார்பாக வரணும்னு சொன்ன உடனே அப்போ அந்த நடிகர் சங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, 10,000 ரூபாய் பணம் கேட்டிருக்காங்க. 10,000 கொடுங்க, நாங்கள் கலை நிகழ்ச்சி நடத்தி தரோம் அப்படின்னு. உடனே இவங்க ஒத்துக்கிட்டாங்க, சரி நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி 10,000 கொடுத்துட்டாங்க. கொடுத்தவங்க வெளியெல்லாம் திரட்டும் போது அப்படியே திரு mgr போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வரணும் எங்கள் விழாவுக்கு அப்படின்னு சொன்ன உடனே சரி mgr வந்துடுறேன்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த செய்தியை சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் நடிகர் சங்கத்தை போய் கலை நிகழ்ச்சி கேட்டோம், அவங்க வந்து 10,000 ரூபாய் கேட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்ன உடனே mgr மனசில் வருத்தப்பட்டால் கூட அதை காட்டிக்கலையா, விட்டுட்டாராம். விட்ட பிறகு அதே மாதிரி பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா அந்த மண்டபத்தில் அன்னைக்கு அந்த நிகழ்ச்சி நடக்குது. திரு mgr அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் பாட்டெல்லாம் அவங்க பாடுறாங்க. எங்கே அந்த கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் பாடுறாங்க. எல்லாத்தையும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கேட்குறாரு. கேட்டுட்டு திரு mgr அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, இந்த மாணவர்களெல்லாம் இந்த படிக்கிற காலத்திலேயே இப்படி ஒரு நல்ல எண்ணத்தை நான் பாராட்டுறேன், இந்த மாணவர்களுக்கு இந்த மாதிரி சமூக அக்கறையோடு நம்ம படிக்கிற காலத்திலேயே செய்யணுன்ற எண்ணம் வந்தது பாருங்க, இது மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களை நம்ம அவங்களுடைய உறுதுணையாக இருந்து அவங்கள ஊக்கப்படுத்தணுமே தவிர அவங்க ஆர்வத்தையும் அவங்க முயற்சியையும் நம்ம பின்னடைவு செய்யக்கூடாது. அந்த வகையில் இவங்க செய்கிற அந்த மதிய உணவு, இலவச மதிய உணவு திட்டம் பாருங்கள், அதுக்கு நம்ம நடிகர் சங்கம் மூலமாக 10,000 ரூபாய் கொடுத்துருக்க வாங்கிட்டு தான் வந்து பண்ணியிருக்காங்க. அது நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா அந்த நடிகர் சங்கம் வாங்கின அந்த 10,000 ரூபாய் இந்த மாணவர்களை திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த 10,000 ரூபாயை நான் நடிகர் சங்கத்தின் மூலமாக நானே தந்து விடுகிறேன்னு சொல்லி அந்த 10,000 ரூபாய் கொடுத்துட்றாரு திருப்பி. பாருங்க, அப்போ கூட திரு mgr அவர்கள் தன்னுடைய பங்கா கொடுக்கல, நடிகராக தான் அது என்றைக்குமே அவர் தன்னை நிலை நிறுத்திருக்கிறார். அவர் சொல்றார், நடிகர் சங்கம் சார்பாக இவங்க கொடுத்த அந்த 10,000 ரூபாயை நான் நடிகர் சங்கம் சார்பாக நான் கொடுத்துறேன்னு கொடுத்துட்றாரு.
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாணவ சமுதாயத்துக்கு வளரணும்னு, அந்த மாணவர் சமுதாயம் நல்லா இருந்தால் தான் இந்த உலகம் நல்லா இருக்கும், இந்த சமூகம் நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும், நம்முடைய வாழ்வியல் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த மாணவர் சமுதாயம் எண்ணி எண்ணி நிறைய பதிவு சொல்லியிருக்கேன் நான். அவங்க படிக்கிற காலத்தில் ஃபீஸ் கட்ட முடியல, அவங்களுக்கெல்லாம் செஞ்சவர் போனவர் வந்தார், எவ்வளோ செஞ்சிருக்கேன். அவரை mgr னு போட்டு ஒரு எங்கேருந்து பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்ட முடியலன்னு அனுப்பிச்சிட்டா அதுக்கெல்லாம் தனியாக ஒரு ஆள் வச்சிருந்தார், அதுக்குன்னே தனியாக ஒரு அமைப்பு வச்சிருந்தார் mgr. பாருங்கள், அதை மட்டும் லயோலா காலேஜில் இன்றைக்கி கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கூட ஒரு 500-600 பசங்க வந்து அங்கே அந்த மதிய உணவு திட்டம், மதிய உணவு இலவசமாக சாப்பிட்றாங்க. இன்றைக்கி கூட நடந்துக்குதான் நான் கேள்விப்பட்டேன். 2013 2014 வரைக்கும் நடந்தது. அது இப்போ நடக்குதா இல்லைன்னு தெரியல. ஆனால் சொல்கிறேன் பாருங்கள், அவர் mgr அங்கே கலை நிகழ்ச்சி போனது மட்டும் இல்லாமல் இவங்க வாங்க 10,000 திருப்பி கொடுத்துட்டு பாருங்க, அவங்க சார்பாக இவர் கொடுக்குறார். இதுதான் நான் சொன்னேன், மாணவர் சமுதாயத்தை பற்றி ஒரு தலைமைக்கு இன்னைக்கு அவ்வளோ பெரிய அக்கறை இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு இருக்குதா? அரசாங்கத்துக்கு இருக்குதா? அரசு இருக்கு. இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ மோசமாக பாருங்க. பக்கத்தில் கொடுங்கையூரில் மதனஸ்ரீன்னு சொல்லி ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு எழுதியிருக்குது. பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரிசல்ட் வந்திருக்குது. வந்த உடனே அந்த குழந்தை ஒரு ஒன்றரை மாதம் அப்படியே மாதிரியாக இருந்திருக்குது. பார்த்தீங்கன்னா அதனுடைய அக்கா வந்து வெளிநாட்டில் மருத்துவம் படிச்சுட்டு இருக்குது. ரெண்டே பேர் அக்கா தங்கச்சிங்க. அப்போ கொஞ்சம் வசதியாக தான் இருக்காங்க, கொஞ்சம் ஏதோ வேலை செய்கிறாங்க பாவம் பாவம். ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நேற்று பாருங்கள் தற்கொலை பண்ணிக்கிச்சு தூக்கு போட்டு. என்னென்னா நம்மக்கிட்ட என்ன பலமே இல்லை, மனதுக்குள்ள ஒரு அடித்தளமே இல்லை. அதாவது வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கை. அதெல்லாம் தான் சொல்லுவாங்க, அழ தெரியாத இளைஞன் காட்டு பிராண்டி, சிரிக்க தெரியாத கிழவன் முட்டாள்னு வாங்க ஒரு சேயிங். அப்போ என்னன்னா, நாம் ஒரு சீரியஸாக அணுக வேண்டிய வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வளர்ற பருவத்திலேயே நமக்கு ஒன்றும் பலவீனமாக போயிடுறோம், இல்லை கேளிக்கைகளை மிதமிஞ்சிய கேளிக்கைகளை போய் வாழ்க்கையை ஒரு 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 பொருள் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஆக்கிடுறோம். இது என்ன காரணம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மக்கிட்ட ஒழுக்கம் இல்லை. அந்த ஒழுக்க போதனையை, நீதி போதனையை நாம் மறுபடியும் கொண்டு வந்தால் அன்றி இந்த சமூகத்தினுடைய கட்டுமானம் சரிஞ்சு தான் போகுமே தவிர மேலே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே இது குறித்து நான் இது போன மறுபடியும் சொல்கிறேன், கல்வியை வந்து வெறும் வெளியே ஏட்டு கல்வி மட்டுமே உங்களை வாழ்க்கையை கொண்டு வந்துடாது. இதய கல்வி ஒன்று வேணும். அந்த இதய கல்வி எப்படி வரும்னா, நான் அதனால தான் திரு mgr பற்றி நிறைய போதனைகளையும், நிறைய அவருடைய படிப்பினைகளையும், நிறைய அவர் சொன்ன விஷயங்களையும், அவர் வாழ்க்கையில் கண்ட விஷயங்களையும் பண்பு பண்பு பண்புன்னு ஏன் கத்துறேன் அப்படின்னா, காரணமே என்னென்னா, நமக்கு மையமாக இருக்கிற இருதயத்தை தான் நம்ம கவனிக்கணும். இந்த இருதயத்தோட இதய கல்வியை நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன், நன்றி சொல்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.